ஐந்தாம் மிகப்பெரிய ஐம்பெரும் விழாவிலே ஒரு ஐம் புலன்களை அடக்கி ஒரு ஆள் ஒரு மனிதன் எப்படி சிறப்பாக வாழ முடியுமோ அதை போன்று ஐம்பெரும் விழாவிற்கு வருகின்ற எங்களுடைய விழா நாயகன், எங்கள் அன்பு தலைவன், அறிவு தலைவன், பாசமிக்க தலைவன், மக்களுக்காக ஓடி உழைக்கின்ற வியர்வையை சிந்துகின்ற ஒரு வியர்வை தலைவன், பாசமிக்க தமிழ் தலைவன், தமிழர்களின் தலைவன், பிஜேபி என்ற மாபெரும் தேசிய இயக்கத்தினுடைய தலைவனாக தன்னை அலங்காரம் செய்கின்ற எங்கள் தலைவன் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இங்கே மலர் மாலை சூடி முருகப்பெருமானுடைய வேலையும் தமிழ் தலைவன், எங்கள் தமிழ் கடவுள் முருகப்பெருமான், எங்களுடைய தமிழர் கடவுள்.
காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா, குமரி மாவட்டத்தை இணைத்த ஐயா மார்ஷல் நேசமணி நாடார் அவர்களுடைய சிறப்பு விழா மற்றும் திருத்தணியை சென்னையோடு இணைத்த சிலம்பு செல்வர் ஐயா மபொசி அவர்களுடைய விழா, இப்படியாக ஐம்பெரும் விழாவை இந்த மடிப்பாக்க நகரில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிற நாடார் சங்கத்திற்கு அதற்கு உறுதுணையான இருந்த அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாடார் சங்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பு தம்பி முத்து ரமேஷ் நாடார் அவர்களே, வீரமாணிக்கம் சிவா அவர், நான் அவரை சந்திக்கிறதும் அவர் என்னை சந்திக்கிறதும், நாங்கள் பார்க்காத இடத்தில் அவர் என்னை விசாரிப்பதும், ஆனால் இன்னைக்கு திடீரென அவர் இந்த மேடையிலே பார்த்தபோது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. அந்த அளவில் இந்த நிகழ்ச்சியில் அவரையும் பார்த்ததில் எனக்கு மிகவும் ஒரு பெரிய சந்தோஷம். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நினைவில் வைத்து கொண்டாடி இருக்கிறோம் என்று நினைத்து பார்த்தால், பெருந்தலைவர் என்று சொன்னால் அது ஒருத்தருக்கு மட்டும்தான் பொருந்தும். அவர்தான் விருதுநகர் தந்த நமது சிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்த மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த சிவகாமி பெற்றெடுத்த பெருந்தலைவர் காமராஜரை நினைவில் கொண்டுதான் இந்த விழா நடைபெறுகிறது. ஐயா மார்ஷல் நேசமணி நாடார் என்று சொன்னால் கேரளாவில் இருந்த குமரி மாவட்டத்தை தன்னோடு தமிழ்நாட்டோடு பிரித்தெடுத்த மாபெரும் தலைவர் ஐயா மேசமணி நாசா நேசமணி நாடார் அவர்கள். அதே போல நமது மபொசி ஐயா அவர்கள் திருத்தணியை தமிழகத்தோடு சேர்த்த மாபெரும் தலைவர் சிலம்பு செல்வன்.
ஆக இந்த நாட்டிற்காக உழைத்த பெருந்தலைவருக்கு எடுக்கப்படுகின்ற விழா, இந்த நாட்டை பாதுகாத்ததுக்கு இரண்டு அரணாக குமரி மாவட்டமும் திருத்தணியும் சேர்த்து நமக்கு பெற்றுத்தந்த பெருமகனாருக்கு எடுக்கப்படுகின்ற விழா என்று சொன்னால் நமது அன்பு தம்பி முத்து ரமேஷ் நாடார் அவர்களுக்கும் வீரமாணிக்கம் சிவா அவர்களுக்கும் தர்மராஜ் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியை மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக எப்படி தன்னையே அர்ப்பணித்திருக்கார்கள், அதற்கு முன்னோடியாக வாழ்ந்து காட்டிய பெருமகனார்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதே போல அதன் பின்னால் ஒன்பது ஆண்டுகள் முதல் முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டு மக்களுக்காகவே சிந்தித்துக் கொண்டிருந்த மாபெரும் தலைவர், பள்ளி சாலை தந்தவர், பள்ளிகள் தந்தவர், சாலைகள் தந்தவர், ஏழை மக்களுக்காக கல்வியிலே பயில வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தையும் தந்தவர், குடிப்பதற்காக மட்டுமல்ல விவசாயத்திற்கும் நீர் வேண்டும் என்று அன்றைக்கு இருந்து இதுவரையிலும் மொத்தமாக கட்டிய அணைகள் அவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அணைகள் அத்தனையும் பெருந்தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்டது. அதைத்தான் இங்கே எல்லோரும் கோடிட்டு காட்டினார்கள். தம்பி முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் ஐந்து கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள், நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் முடிந்தளவு செய்வோம் என்று சொன்னாலும் கடைசியாக சொன்ன கோரிக்கையை முதலிலே நாம் நிச்சயமாக செய்வோம் என்பது நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தென் தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் நாடார் சமூக மக்கள் பெருந்தலைவரை போலவே உழைப்பாலே உயர்ந்தவர்கள். உழைப்பால் உயர்ந்த உத்தம மக்கள் இன்னைக்கு சென்னையிலே வந்து இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். சென்னையிலும் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துகிற வகையில், இன்றைக்கு கோலோச்சுகிற வகையில், அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, கட்டிடத்துறையாக இருந்தாலும் தொழில்துறையாக இருந்தாலும் எந்த கடைகளாக இருந்தாலும் அதிலே நமது சமூக மக்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள், முன்னே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உழைப்பும் உறுதியும் நேர்மையும் தான் காரணம். அந்த வகையில் நான் இந்த நிகழ்ச்சியில் உங்களையெல்லாம் பாராட்டுவதில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். கிங் மேக்கர் என்று சொல்லக்கூடிய நமது தலைவர் பெருந்தலைவர் பாரத பிரதமரெல்லாம் உருவாக்கி காட்டியவர், மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையாரை பிரதமராக்கி உருவாக்கி காட்டியவர், நேருவோடு அவருக்கு உறுதுணையாக இருந்தவர், தமிழகத்தில் இருந்து சாதாரண ஒரு விருதுநகரிலே பிறந்து டெல்லி பட்டணத்திலே கோலோச்சிய மாபெரும் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் என்று சொன்னால் நிச்சயமாக மிகையாகும். அந்த வகையில் இந்த சமூகம் மட்டுமல்ல, இந்த சமூக ஜாதி சமயத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு வாழ்ந்து காட்டிய மாபெரும் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய வழியிலே நாம் ஒவ்வொருவரும் செல்ல வேண்டும் என்பதை நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். நான் வருவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது.
நமது மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துவிட்ட காரணத்தினால் நான் வருவதற்கு சற்று காரணமாக லேட்டாகிவிட்டது. அது மட்டுமல்ல, நமது வியாபாரிகள் சங்கத்தினுடைய அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் வந்தார்கள். பல்வேறு கோரிக்கைகளை நமது நிதியமைச்சர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது நிதியமைச்சர் சொன்னார்கள், உங்களுக்கு தான் நாங்கள் நிறைய ஜிஎஸ்டியில நிறைய சொல்லிவிட்டோமே, நிறைய தந்து விட்டோமே, இன்னும் என்ன கோரிக்கை என்று சொன்னார்கள். ஆக நமது சமூகத்தை இந்த ஜிஎஸ்டி அஞ்சு பன்னிரெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு என்று இருந்ததை அதை பதினெட்டை எடுத்து பன்னிரெண்டை எடுத்துவிட்டு இருபத்தெட்டையும் எடுத்துவிட்டு ஐந்து சதவீதம் பன்னிரெண்டு சதவீதம் என்று உயர்த்தி தந்தது, குறைத்து தந்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதில் பெரிதும் நமக்கு உதவியாக இருக்கிறது. நமது நாடார் சமூக மக்களுக்கு அதிகப்படியான நமக்கு நன்மை இருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற நிகழ்வுகளை நாம் கலந்து கொள்ளும் போதுதான் நமது தேசிய சிந்தனையோடு தேசத்திற்காக வாழ்ந்த மாபெரும் தலைவர்கள் நமது பெருந்தலைவர் காமராஜரை போன்றவர்களை நாம் நினைவிலே நிறுத்தி நாமும் அவருடைய வழியிலே பொதுமக்களுக்கு சேவை செய்கிற நல்ல ஒரு எல்லா சிற்பிகளாக சிந்தனை உள்ளவர்களாக அனைவரும் வர வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு மாநாடு போல் நடத்துகிற எனது அன்பு தம்பி முத்து ரமேஷ் நாடார் அவர்கள், வீரமாணிக்க சிவா போன்றவர்கள் அனைவருக்கும், தர்மராஜ் போன்றவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.